அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் மதீனாவில் இருக்கக்கூடிய Hejaz Railway Museum இது. இந்த மியூசியம்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பயன்படுத்தப்பட்ட பல பொருட்களை வச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக சாசானிய திரகங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல makka மற்றும் மதீனாவில் பயன்படுத்தப்பட்ட நாணயத்தின் முதன்மை வடிவமாக சாசானிய திரமங்கள் இருந்தன. அன்றைய காலத்தில் அரபியர்கள் தங்களுடைய சொந்த நாணயத்தை அச்சிடவில்லை. மாறாக அண்டை நாடுகளான பைசான் மற்றும் சாசானிய பேரரசுகளுடைய நாணயங்களை வணிகத்திற்காக பயன்படுத்தி வந்தனர். அவர்கள் பயன்படுத்திய நாணயங்கள் தான் இவை. அந்த நாணயங்களை இன்னும் பொதுமக்களுடைய பார்வைக்காக பாதுகாக்கப்பட்டு காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மதினா சென்றால் அவசியம் இந்த மியூசியத்தில் உள்ள பழைய காலத்து பொருட்களை காணவும். மேலும் இது போன்ற தகவலை தொடர்ச்சியாக பெற சப்ஸ்கிரைப்.